Kerala வின் பல பகுதிகளில் கனமழை நீடிப்பதால் பத்தனம்திட்டா, இடுக்கி மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் விமான சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது. திருவனந்தபுரம், Kochi, கோழிக்கோடு, எர்ணாகுளம், திரிசூர் பகுதிகளில் பல சாலைகளில் தண்ணீர் ஓடுவதால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கின்றனர். வரும் 31ஆம் திகதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்ற போதிலும் முன்கூட்டியே மழைப்பொழிவு அதிகரித்துள்ளது. முக்கிய சாலைகளில் உள்ள அரசு அலுவலகங்கள் தண்ணீரால் சூழப்பட்டுள்ளது. மேலும் கோழிக்கோடு விமான நிலைய ஓடுதளங்கள் மழை நீரால் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. வளைகுடா நாடுகளில் இருந்து வரும் விமானங்கள் பெங்களூரு, கோவைக்கு திருப்பி அனுப்பப்படுகிறது. கனமழை மற்றும் மிக கனமழை பெய்யும் மாவட்டங்கள் குறித்த விவரங்களை இந்திய வானிலை ஆய்வு மையம் தினமும் அறிவித்து வருகிறது. அதன்படி அதிக கனமழை பெய்யக்கூடும் என 9 மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை மையம் ரெட் அலர்ட் விடுத்திருக்கிறது. கோட்டயம், எர்ணாகுளம், ஆலப்புழா, இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது.